தமிழ் சினிமாவோட கோல்டு இந்த படம். பொதுவாக என்னுடைய படங்களில் நான் ஹீரோவாக நடிக்கிற படங்களில் நான் வந்து ஆடியோ லான்ச்சில் பேசுகிறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். ஆனால் இது எஸ்கேவோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபில்ம், அதில் நான் சந்தோஷமாக பேசுவேன். எதுவுமே இல்லாமல் இங்கேருந்து அங்கே உட்காந்துருக்காருன்னா கண்டிப்பாக he deserves every thing. நல்ல ஆண்கள் இருக்கும் போது பெண்கள் சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஷூட்டிங் வரும்போது ஒரு நல்ல பெண்ணால் நான் சேஃபாக ஃபீல் பண்ணேங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல். பல பேர் இந்த தீயை தடுக்க ட்ரை பண்ணாங்க, என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் தான் வில்லன் இந்த படத்தில். நான் இந்த தீயை எப்படியாவது அணைக்கணும்னு ட்ரை பண்ணுவேன் படத்தில். அந்த மாதிரி வெளியும் சில பேர்லாம் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து சொன்னாங்க, இந்த படத்தில் வில்லனா எதுக்கு பண்ணுறீங்க, ஏன் உங்களுக்கு இந்த வேலை, இப்படியெல்லாம் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டாங்க. நான் வந்து ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று சுதா மேமுடைய ஸ்கிரிப்ட், இன்னொன்று சுதா மேம். என்னை நீங்கள் இத்தனை நாள் ஹீரோவாக பார்த்துருக்கீங்க, வில்லனா கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க, பாருங்கள்.
சினிமா வந்து உண்மையிலே ஒரு பயங்கர ஃப்ரெண்ட்லியான ஒரு அழகான இடத்துல தான் இருக்குது, ஒரு சூப்பரான ஜோனில் இருக்குன்றதுக்கு இவர் ஒரு சாட்சி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா ஒரு கதாநாயகருக்கு ஒருத்தர் அவர்கிட்ட போயிட்டு இப்படி ஒரு ரோல் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கதை பிடித்திருந்து அந்த கதாபாத்திரத்தை பிடித்திருந்தா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஹார்ட் வேணும். அதை செய்தவர் காதல் களமாக இருந்தாலும் சரி, போர்க்களமாக இருந்தாலும் சரி, தனி ஒருவனாக நின்று கலக்கக்கூடியவர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம்.
ரொமான்டிக் ரோல்ஸ்ல அவ்வளோ சார்மிங்கான ஹீரோவாகவும், சீரியஸான ரோல்ஸ்ல ஒரு ஸ்வாகான ஸ்டைலிஷான ஹீரோவாகவும், he does everything with so ease. And முக்கியமாக அவருடைய ஸ்மைல், என்னைக்குமே அந்த இன்னசென்ஸ் மாறாத அந்த ஒரு அழகான அன்பான smile. Your fans for it. Ravi மோகன் அவர்களே, ஒரு பெரிய பெரிய கைத்தட்டலோட can we have
Happy new year. தைரியமாக சொல்லலாம், ஏன்னா ஹாப்பியாக இருங்க. நான் படம் பார்த்துட்டேன், அதனால சொல்கிறேன் உங்க எல்லாருக்கும். இது வந்து ஒரு கோல்டு, இந்த படம் ஒரு கோல்டு, தமிழ் சினிமாவோட கோல்டு இந்த படம். பொதுவாக என்னுடைய படங்களில் நான் ஹீரோவாக நடிக்கிற படங்களில் நான் வந்து ஆடியோ லான்ச்சில் பேசுகிறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். ஆனால் இது எஸ்கேவோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபில்ம், அதில் நான் சந்தோஷமாக பேசுவேன்.
எனக்கு எந்த வித ஒரு எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த படத்தை பற்றி சொல்லியே ஆகணும், அதுவும் படம் பார்த்தவங்க கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அதில் நானும் ஒருத்தன் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. சாதாரணமாக பண்ணக்கூடிய படம் கிடையாது இது. பல பேருடைய கடினமான உழைப்பில் உருவாக்குன ஒரு தங்கம் இந்த பராசக்தி. கண்டிப்பாக இந்த ஆண்டின் மிக சிறந்த படமாக கண்டிப்பாக வரும்ன்ற நம்பிக்கை எங்கள் டீம் எல்லாருக்கும் இருக்குது. நீங்களும் அதே நம்பிக்கையோடு இருங்க. இந்த படத்தில் நம்ம எஸ்கே வந்து எவ்வளோ உழைச்சிருக்காருன்னு நாங்கள் எல்லாரும் பார்த்துருக்கோம். ஒரு மனுஷன் வந்து எதுவுமே இல்லாமல் இங்கேருந்து அங்கே உட்காந்துருக்காருன்னா கண்டிப்பாக he deserves everything. அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாரும் அவர் கூட இதே மாதிரி ஒட்டிக்கிட்டே இருங்க எப்பவுமே. அவர் மேலும் மேலும் இதை விட பெரிய ஆடிட்டோரியமில் ரொம்ப அழகான வெற்றிகளோட உங்கள் எல்லார் கூடயும் இருக்கணுன்றது தான் என்னுடைய ஒரே wish. All the best brother. இந்த இருபத்தஞ்சு அது எப்படியோ அமைஞ்சிருச்சு, நானும் வந்திருக்கேன் இதில். I'm very happy to be part of your twenty fifth film. I'm really grateful also. என்னை ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டீங்க, என்னை வந்து அரவணைச்சு என் கூட இருந்தீங்க ஷூட் ஃபுல்லாக. அதுக்கு என்னுடைய கிராட்டிடியூட் எப்போவுமே இருக்கும். Thank you so much, thank you. Sudha ma'am பற்றி நான் ஒரே ஒரு வரி மட்டும்தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். எப்படி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லேயோ ஒரு இடத்துலையோ நல்ல ஆண்கள் இருக்கும் போது பெண்கள் சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்களோ, அந்த மாதிரி ஷூட்டிங் வரும்போது ஒரு நல்ல பெண்ணால் நான் சேஃபாக ஃபீல் பண்ணேங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல். I felt safe with her respect and love for the every day I spent with her. Thank you, ma'am. I really, I really appreciate you being that, that character for me, you being that aura for me. Thank you for your kindness umbrella. Thank you so much. And G V, I'm very, very glad. இன்னைக்கு வந்து நூறு நினச்சிக்காதீங்க, நீங்கள் இது முதல் படம்னு நினச்சிக்கோங்க. இன்னும் நூறு சீக்கிரமாக கொடுங்க எங்களுக்கு, நாங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணுறோம். உங்களுடைய ஒவ்வொரு கோல்டும் இதில் இருக்குது. இன்னும் பல டைமண்ட்ஸும் நாங்கள் எதிர்பார்க்குறோம் உங்ககிட்ட இருந்து. இன்னும் பல அவார்ட்ஸ், இன்னும் பல அன்பு, ஆடியன்ஸுடைய அன்பு உங்களுக்கு இந்த வருஷமும் எல்லா வருஷமும் கிடைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Atharvaa my dear child, அவர் எனக்கு எப்போ பார்த்தாலும் என் முகத்தில் சிரிப்பு வந்துடும், என் முகத்தில் வந்து ஒரு புன்னகை வந்துடும். அது உங்களை பார்க்கும் போது எனக்கு எப்போவுமே ஏற்படும். இந்த நட்பும் இந்த உறவும் எப்போவுமே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆமா, ஆகாஷ் பாஸ்கரன் வந்து சொல்லுவாங்க இல்லையா, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் மாதிரி. அந்த மாதிரி ஒரு தம்பி எல்லா லைஃப்லேயும் இருந்துட்டா என்ன வேணால் சாதிக்கலான்றது தான் உண்மை. நானும் ஒரு ப்ரொடியூசர் ஆகிட்டேன், அதனால அது எவ்வளவு கஷ்டம்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும். எந்த தடைகள் வந்தாலும் நீங்கள் அதை வந்து தனியாளாக நின்று ஃபேஸ் பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்க போகுது. இந்த படம் மட்டும் இல்லை, வரக்கூடிய எல்லா படங்களும் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற எல்லா படங்களையும் தரப்போகுது. நான் என்னுடைய மனசார அதை நான் வேண்டிக்கிறேன். பல பேர் இந்த தீயை தடுக்க ட்ரை பண்ணாங்க.
என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், ஏன்னா நான் தான் வில்லன் இந்த படத்தில். நான் இந்த தீயை எப்படியாவது அணைக்கணும்னு ட்ரை பண்ணுவேன் படத்தில். அந்த மாதிரி வெளியும் சில பேர்லாம் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து இது வந்து டேஞ்சரான தீ இல்லை, இது கடவுள் முன்னாடி ஏற்றுற ஒரு அழகான அகல் விளக்கு. இந்த இந்த தீ பராசக்தி, அதை அழகாக ஏற்றி கொண்டு வந்த எங்கள் டீம் எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய thank you, thank you, thank you. Sreeleela, எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த படம் உங்களுடைய நடிப்பு திறனை வந்து வேறு லெவலில் காட்டக்கூடிய ஒரு படமாக கண்டிப்பாக அமையும். ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. I wish you a grand success for for all of your life, all of the days to come in your life. All the best to you. என்னை வந்து சொன்னாங்க, இந்த படத்தில் வில்லனா எதுக்கு பண்ணுறீங்க, ஏன் உங்களுக்கு இந்த வேலை, இப்படியெல்லாம் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டாங்க. நான் வந்து ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று சுதா மேமுடைய ஸ்கிரிப்ட், இன்னொன்று சுதா மேம். ஒரு நல்ல டைரக்டரோட ஒர்க் பண்ணோம்னு நினச்சேன். ஒரு நல்ல ஸ்கிரிப்டோட உங்கள் கூட ஒர்க் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருது, அதனால டக்குன்னு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். ஆனால் இன்றைக்கி அந்த டெசிஷன் எனக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த ஒரு ரீதாட்டும் கிடையாது. ஏன்னா என்னுடைய மானசீக குருவான மணி சாரே வந்து ரவி இந்த மாதிரி பண்ணணும், அவனை பார்த்து நிறையா பேர் இந்த மாதிரி மல்டி ஸ்டாரில் பண்ணணும்னு சொன்னதை விட எனக்கு பாராட்டு எங்கேயுமே இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். Thank you sir. என்னை நீங்கள் இத்தனை நாள் ஹீரோவாக பார்த்துருக்கீங்க, வில்லனா கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க, பாருங்க. நான் ஜாலியாக பேசுகிறேன், அவ்வளோதான். ஒரு மாஸ்க்காக, வேறு எதுவுமே கிடையாது. Thank you so much. நான் என்றைக்குமே ஒரே மாதிரி தான், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் இல்லாமல் நான் யாரையாவது விட்டுருந்தா மன்னிச்சுக்கோங்க. இதெல்லாம் இல்லாமல் இந்த படம் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இந்த படம் சுயமரியாதையை காப்பாற்றுற போராடுற படம். நானும் என்னுடைய லைஃப்பில் அந்த ஸ்டேஜில் என்னுடைய சுயமரியாதையை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணேன். எந்த கல் வந்தாலும் நகர்ந்து போனேன். முதுகில் அடிபட்டதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, கண்ணுக்கு தெரியறது மட்டும்தான் எனக்கு தேவை. அந்த மாதிரி என்றைக்குமே நான் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், ஒரு அண்ணனாக சொல்கிறேன், சுயமரியாதையை மட்டும் விட்டு கொடுக்காதீங்க. அதுக்காக எதை வேணால் இழக்கலாம், லைஃப்பில் எதை வேணால் இழக்கலாம். அது மட்டும் உங்கள் மனசில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு நல்ல மனிதராக கண்டிப்பாக இந்த உலகத்தில் வாழ முடியுன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இந்த படம் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதுக்கு இந்த மொத்த டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த thanks. Thank you, thank you, thank.
நடிச்சுக்கிட்டே இருங்க. அப்பப்போ எங்களுக்கு மாசான ஒரு அப்பியரன்ஸ் கொடுங்க, ரொம்ப ஹாப்பி ஆயிடுவோம். உங்களுக்கு தேவையான லவ் எல்லாம் நாங்க கொடுத்துப்போம், அப்படிதானே? அந்த அன்பை நாங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க போறோம். You will never feel low at any point in life. We are there for you.
I am happy bro.
Please. <laughs>
<laughs> Thank you.
Thank you, thank you, thank you so much. Loads of love to you.
Thank you so much sir. Thank you.
Thank you.